பயனற்ற வாட்ஸ்அப் பதிவுகளால் கொள்ளையடிக்கும் சிம் கார்டு நிறுவனங்கள். பரிதாபமான நிலையில் உள்ளவர்கள் குறித்து வாட்ஸ்அப் பதிவுகளை பகிருங்கள். அவர்களுக்கு ஒரு பதிவிற்கு இவ்வளவு பைசா கிடைக்கும் என்ற ஏமாற்று பதிவுகளை நாம் பார்த்திருப்போம். இப்படி லட்ச லட்சமாக சிம் கார்டு கம்பெனிக்காரன் எப்படி தருவான் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இவர்கள் சொல்லும் இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து நாம் எப்போதும் உறுதி செய்து கொள்வதில்லை. இதனாலேயே சிம் கார்டு நிறுவனங்கள் நம்மை சுலபமாக ஏமாற்றுகின்றனர். இதன் பின்னணியில் உள்ள சிம் கார்டு நிறுவனங்களின் அயோக்கியத்தனமான கொள்ளை நடப்பது எப்படி என்பதை இப்போது பார்ப்போம். முதலாவதாக இந்த பதிவை பகிரும் ஒருவருக்கு அவருடைய டேட்டா பேலன்ஸில் இருந்து சுமார் ஐம்பது கேபி செலவாகும். இதை டவுன்லோடு செய்து பார்க்கும் அல்லது கேட்கும் பிறருக்கு நெட் கார்டு பேலன்ஸில் இருந்து சுமார் ஐம்பது கேபி செலவாகும். ஆக ஒரு குரூப்பில் இருக்கும் மொத்தம் நூறு பேரும் இந்த பதிவை பார்ப்பதாலோ அல்லது ஷேர் செய்வதாலோ சுமார் ஐந்து ஜிபி வரை செலவாகிறது. ஐந்து ஜிபி டேட்டா யூசேஜுக்கு ரூபாய் ஆயிரம் வரை செலவாகும். இந்த ஆயிரம் ரூபாயில் இருபது சதவிகிதம் அதாவது இருநூறு ரூபாய் இந்திய அரசாங்கத்திற்கு வரியாகவும், நெட் கார்டு விற்கும் கடைக்காரனுக்கு ஐந்து சதவிகிதம் கமிஷன் போக மீதம் உள்ள எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சிம் கார்டு கம்பெனிக்கு தான் போகும். இப்படித்தான் ஆக்சிடென்டில் கண்ணு போச்சு, காலு போச்சு, காது போச்சு, குழந்தைகளுக்கு இருதயத்தில் ஓட்டை விழுந்துருச்சு, குழந்தை வயிற்றில் கத்தி போயிருச்சு, பிறகு இந்த சாய்பாபா படத்தை பார்த்த உடனேயே பத்து பேர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உடனே நல்ல செய்தி வரும், அலட்சியப்படுத்தினா ரத்தம் கக்கி சாவிங்க என்று கடவுள்களின் பெயரை சொல்லி ஷேர் செய் நல்லது நடக்கும், இல்லனா கெட்டது நடக்கும் என்றும், மேலும் இந்த நெட்வொர்க்குக்கு ஷேர் செய்தால் பத்து ஜிபி த்ரீ ஜி இலவசம் என்றும், இப்படி புதுசு புதுசா எதையாவது எழுதி பேசி இது மாதிரி குரூப்களுக்கு அனுப்புவார்கள். இந்த மாதிரி சோகமாக பேசி இதை நீங்கள் குறைந்தது பத்து குரூப்ஸுக்கு அனுப்பு என்பார்கள். ஆக ஒரு குரூப்புக்கு நூறு பேருக்கு அனுப்பும் போது சிம் கார்டு கம்பெனிக்காரனுக்கு சுமார் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். இப்படி பல ஆயிரம் பேர்கள் இப்படிப்பட்ட உதவாக்கரை மெசேஜ்களை ஷேர் செய்வதால் பல கோடி ரூபாய்கள் சிம் கார்டு முதலாளிகளுக்கு கொட்டுகிறது. ஆனால் நமக்கோ அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கோ பத்து பைசா கூட போகாது. இதற்காகவே இதுக்கென்றே சிம் கார்டு கம்பெனிக்காரர்கள் ஆட்களை சம்பளம் கொடுத்து அமர்த்தியுள்ளார்கள். இதில் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், கடைசியில் உண்மை செய்தி எது பொய் செய்தி எது என்று பிடிபடாமல் போய் அனைத்தையும் மக்கள் அலட்சியப்படுத்தி விடுவதுதான். ஆகவே நண்பர்களே, உங்கள் குரூப்களுக்கு இது மாதிரியான பொய் செய்திகளை பதியும் முன்பு யோசனை செய்துவிட்டு அப்புறமாக பதிவிடவும். இது போன்ற செய்திகளை பதிவிடுவோரை குழுவிலிருந்து நீக்குவது பயனளிக்கக்கூடியது.